சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொலியில் சில முக்கியமான விடயங்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதில் முதலாவது இந்த பிள்ளையான் தொடர்பாக தற்போது சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிள்ளையானின் முக்கிய சகா ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் இன்றைய தினம். அத்துடன் அதேவேளை அசாத் மௌலானா, அதாவது பிள்ளையான் எனப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனுடைய பிரத்யேக செயலாளராக இருந்தவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக சனல் போவுக்கு மிக முக்கியமான ஆவணம் ஒன்றை வெளியிட்ட நபர், அவர் இலங்கை வருவதற்கான சாத்தியப்பாடுகள் சாதகமாக அமைந்துள்ளது. அவர் விரைவில் இலங்கை வர உள்ளார் ஆகிய இரண்டு விடயங்கள் தற்போது முக்கியமாக அந்த பரப்பில் பார்க்கப்பட வேண்டிய விடயமாக காணப்படுகிறது. அந்த வகையில் முதலாவதாக இந்த கைது தொடர்பாக பார்க்கின்ற போது பிள்ளையானினுடைய நெருங்கிய சகாவும் அவருடைய ஆயுத குழுவுக்கு தலைமை தாங்கியவருமான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஒரு பரப்புரை செயலாளராகவும் அத்துடன் கருணாவினுடைய முக்கிய சகாவாகவும் இருந்த இனிய பாரதி பிள்ளையானினுடைய வாக்குமூலங்கள் அடிப்படையாக கொண்டு கைது செய்யப்படுகிறார். அவரை தொடர்ந்து அவருடைய கூட்டாளிகள் பலர் தொடர்ச்சியாக 3 பேர் கைது செய்யப்பட்டனர். தற்போது நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவு கொழும்பில் வைத்து இனிய பாரதியினுடைய ஒரு சகாவை கைது செய்கிறார்கள். அவர் இனிய பாரதியுடனும் பிள்ளையானுடனும் தொடர்பு கொண்டிருந்தார். பிள்ளையான் இனிய பாரதி செய்த கொலைகளுக்கு இவர் உறுதுணையாக இருந்தது இவருடைய குற்றங்களாக கருதப்படுகிறது. குறிப்பாக இவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணமாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிடுவது ஆள்கடத்தல், கப்பம் கோருதல், கொலை செய்தல் ஆகிய விடயங்கள் தொடர்பாக உடந்தையாக செயற்பட்டமையும், அத்துடன் இனிய பாரதி பிள்ளையானினுடைய கொலை சம்பவங்களுக்கு துப்பாக்கிதாரியாக, துப்பாக்கியை பயன்படுத்தி அவர்களை துப்பாக்கியில் சுடுகின்ற துப்பாக்கிதாரியாக இந்த நபர் செயற்பட்டிருக்கிறார். இவரே அவர்களுடைய குழுவின் பிரதான துப்பாக்கிதாரியாகும். இவர் பல்வேறு படுகொலைகளுடன் சம்பந்தப்பட்டுள்ளார். பல்வேறு நபர்களை கொலை செய்துள்ளார் துப்பாக்கியால் சுட்டு. அது இனிய பாரதியுடனும் பிள்ளையானினுடைய கட்டளைக்கிணங்க இனிய பாரதியும் இனிய பாரதியின் கட்டளைக்கிணங்க இவர் செயற்படுகின்ற ஒரு நபராக, மூன்றாவது நபராக இவர் காணப்படுகிறார். இந்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அடையாளப்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் எடுக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது பிள்ளையானுக்கு மேலும் பலத்த அடியினை வழங்கும் என்பது திண்ணம். இந்த நிலையில் இதைவிட மிகப்பெரிய ஒரு பூதாகரம் என்னவென்றால் அசாத் மௌலானா இலங்கை வருவதுன்ற சம்பவம். அசாத் மௌலானாவை இலங்கைக்கு அழைக்கின்ற செயற்பாடுகளை ராஜதந்திர மட்டத்தில் அனுரகுமார அரசாங்கம் தீவிரமாக மேற்கொண்டு வந்தது. இந்த நிலையில் அசாத் மௌலானாவும் தனக்கு இலங்கையில் பாதுகாப்புகள் வழங்கப்படுகின்ற பட்சத்தில் தாராளமாக வந்து எனது வாக்குமூலத்தை வழங்க தயாராக இருப்பதாக அவர் ஒப்புதல் அளித்துள்ளார். அவரும் இலங்கைக்கு வருவதற்கான ஆர்வத்தில் இருக்கிறார்.
இந்த நிலையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையானினுடைய பணிப்பின் பேரில் அசாத் மௌலானா மற்றும் இருவர் சுரேஷ் சாலே முன்னாள் இராணுவ புலனாய்வு பணிப்பாளரை சந்தித்து கதைத்துள்ள விடயம் தொடர்பாக தற்போது விசாரணைகள் பாதியில் நிற்கின்றன. ஷனல் போவில் அவர் அந்த விடயம் தொடர்பாக தாங்கள் யார் யார் சந்திக்கச் சென்றோம், பிள்ளையானினுடைய வேண்டுதலுக்கு இணங்கவே பிள்ளையானை எங்களை அனுப்பி வைத்தார், அங்கு என்ன விடயங்கள் பகிரப்பட்டது, சஹ்ரானுடன் இருந்த தொடர்பு என்பன தொடர்பாக சனல் போவில் அவர் ஆவணங்கள் தெளிவாக அவர் ஒரு காணொளியை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது அவரை இலங்கைக்கு அழைத்து வந்தால் நிச்சயமாக பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறுக்கும் தாக்குதலுக்கும் இருக்கின்ற சம்பந்தம் அது எவ்வளவு தூரம் உண்மைத்தன்மையானது என்ற பல விடயங்கள் வெளிவரும். தொடர்ச்சியாக அதனை மறுத்து வருகின்றார் பிள்ளையான். பிள்ளையான் அந்த சம்பவத்தில் ஈடுபடுவதற்கான காரணம், அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் யாருக்கு பலன் அளித்தது என்றால் அது கோட்டபய மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் ஏறுவதற்கே அது முற்று முழுதாக பலனளித்த ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஏனெனில் அந்த காலகட்ட பகுதியில் குண்டு வெடித்தவுடன் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என வலியுறுத்தியே தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சாரங்கள் மேற்கொண்டவர் மஹிந்த காலத்தில் விடுதலை புலிகளை தோற்கடித்து நாட்டை மீட்ட மஹிந்த மீட்பராக கருதப்படுகின்ற நிலையில் மீண்டும் இந்த தேசிய பாதுகாப்புக்கு இந்த தௌஹீத் ஜமாத் அமைப்பு, அதாவது இந்த முஸ்லிம் அமைப்பு மற்றும் ISIS அமைப்பு ஆகியன இணைந்து செய்ததாக ஒரு கருத்தினை பரப்பி அது தேசிய பாதுகாப்புக்கும் பௌத்த இனத்துக்கும் பெரும் அடியாக மாறப்போகின்றது என்ற பெரும் பிரச்சாரத்தை வலியுறுத்தி அவர்கள் ஆட்சியை கைப்பற்றினார்கள். இந்த நிலையில் தற்போது பிள்ளையான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக வாய் திறந்தால் நிச்சயமாக ராஜபக்சக்கள் அல்லது ஆட்சியில் இருந்த மிகப்பெரிய தலைகள் சிக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆனால் தற்போது அசாத் மௌலானா இலங்கை வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மும்முரமாக இடம்பெற்று வருகிறது. மிக மிக விரைவில் அவர் இலங்கை வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது நிச்சயமாக பிள்ளையானுக்கு பெரும் ஒரு அடியாக காணப்படும். அவர் கொடுக்கின்ற வாக்குமூலங்கள் எவ்வளவு தூரம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக காணப்படுகின்ற முடிச்சுக்களை அவிழ்க்கும் என்பதை பொறுத்திருந்தே நாம் பார்க்க வேண்டும். இன்றைய தினம் மட்டக்களப்பில் இந்த செம்மணி மனித புதைக்குழி மற்றும் இராணுவமயமாக்கல், தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் என்பன அனைத்துக்கும் நீதி கோரி, அத்துடன் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தினரால் கொலை செய்யப்பட்ட கபில்ராஜின் மரணத்துக்கு நீதி கோரியும் இன்றைய தினம் சாணக்கியன் ஸ்ரீநேசன் மற்றும் ஞானமுத்து ஸ்ரீநேசன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகிய மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டு மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அங்கு பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. சாணக்கியன் இது தொடர்பான சில விடயங்களை தெரிவிக்கின்றார். இந்த போராட்டம் எதற்காக? இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வேண்டும், செம்மணி விவகாரத்தில் சர்வதேச விசாரணைகளுடனான சர்வதேச கண்காணிப்புகளுடனான நீதி வேண்டும் என்பது தொடர்பாக அவர் கருத்து தெரிவித்தார். அந்த காணொளி இணைக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் பூர்ணமான ஹர்த்தால் ஒன்றை அறிவித்திருந்தோம். உண்மையிலே மடுமாதாவினுடைய அந்த உற்சவங்களை முன்னிட்டு Mannar ஆயர் கொடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க 15ஆம் தேதிக்காக அறிவிக்கப்பட்ட ஹர்த்தால் அந்த நடைமுறையை நாங்கள் திங்கட்கிழமை 18ஆம் தேதிக்கு மாற்ற சொல்லி எங்களுடைய மக்களிடம் நாங்கள் கோரிக்கை வழங்கியிருக்கிறோம். 2009ஆம் ஆண்டுக்கு முதல் எவ்வளவு தூரம் அட்டகாசங்கள் அட்டூழியங்கள் செய்திருப்பார் என்றது மக்கள் உணர வேண்டும், சர்வதேசம் பார்க்க வேண்டும். இனி வருங்காலங்களிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு தமிழரின் மீது கை வைக்க முதல் இவர்கள் அதுக்கான எதிரொலிகள் எவ்வாறு வரும் என்றதை அறிய வேண்டும். இந்த ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவது இந்த எங்களுடைய கண்டனத்தினுடைய ஒரு தொடராகவே அமையும். இந்த ஹர்த்தால் அனுஷ்டிப்பினூடாக இல்லாட்டி ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவதனூடாக NPP அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய செய்தி ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தமிழ் மக்களுக்கு சொந்தமானது. தமிழ் மக்களுடைய நிலங்களை தமிழர்கள் தான் ஆள வேண்டும். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தமிழர்கள் தான், தமிழரசு கட்சி தான் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் மக்கள் மீது இந்த அரசாங்கம் தன்னுடைய வன்முறை நிறுத்த வேண்டும், காணி அபகரிப்பை நிறுத்த வேண்டும். வடக்கு கிழக்கு பூராவும் பல பிரச்சனை இருக்கின்றது. குறிப்பாக மன்னாரிலே மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுறார்கள். செம்மணியிலே மனித புதக்குழி சம்பந்தமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு பூராவும் மட்டக்களப்பிலே மயிலத்தமடு மேய்ச்சத்தரை, மயிலத்தமடு மாதுளை மேய்ச்சத்தரை வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்படவில்லை. இவ்வாறு பல பிரச்சனை இருக்கின்றது. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் அரசாங்கம் தீர்த்து வைக்காவிட்டால் எதிர்வரும் காலங்களிலே வடக்கு கிழக்கு இருக்கும் 8 மாவட்டங்களிலும் நிர்வாகம் முடக்கப்படும் என்ற அந்த செய்தியை, அந்த அபாய செய்தியை, அந்த எச்சரிக்கையை நாங்கள் இன்று 18ஆம் தேதி 8ஆம் மாதம் நடைமுறைப்படுத்த இருக்கும் ஹர்த்தாலின் ஊடாக அரசாங்கத்துக்கும் அந்த செய்தியை சொல்ல வேண்டும். ஐநா மனித உரிமை பேரவை வரும் பொழுது வடக்கு கிழக்கிலே தனித்துவமான மக்கள் நாங்கள் வாழ்கிறோம் என்ற செய்தியை நாடு ஏனைய நாடு பூராவும் இயங்கு நிலையில் இருக்கும் பொழுது வடக்கு கிழக்கு மட்டும் முடங்கி போயிருக்கிறதினூடாக நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் என்ற செய்தியையும் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பாக நாங்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்றேன். நன்றி.
அதேபோல் CVK சிவஞானமும் இந்த ஹர்த்தால், அதாவது தமிழரசு கட்சியினால் ஹர்த்தால் ஒன்று இந்த முல்லை முத்தையன்கட்டு கபில்ராஜினுடைய மரணம் தொடர்பாக அவருக்கு நீதி வேண்டியதாக இராணுவம் வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவங்கள் மீளப்பெறப்பட வேண்டும், இராணுவங்கள் குறைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி இந்த இராணுவங்கள் இங்கு தொடர்ச்சியாக இருக்கின்ற போது தொடர்ச்சியாக நமக்கு இவ்வாறான பிரச்சனைகள் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்று கொண்டேதான் இருக்கும். எனவே இராணுவ குறைப்பு அல்லது இராணுவம் முற்றுமுழுதாக வாபஸ் பெறுவது என்பது இங்கு மிகவும் அத்தியாவசியம் என ஏற்கனவே சுமந்திரன் குறிப்பிட்டு அதற்கான கட்டாளி வெள்ளிக்கிழமை அறிவித்தார். இன்னும் வெள்ளிக்கிழமை மன்னார் மடு ஆலயத்தின் உற்சவம் இடம்பெற இருப்பதனால் காரணமாக அது நாடளாவிய ரீதியிலும் சர்வதேசத்திலும் இருந்தும் பக்தர்கள் வருவார்கள். எனவே அவருக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி அந்த ஆஜர் இல்லம் மன்னார் ஆஜர் இல்லம் கேட்டுக்கொண்டதன் அதற்கிணங்க அவர்கள் தம்முடைய கட்டால் நடவடிக்கைகளை 18ஆம் திகதிக்கு பிற்போடுகிறார்கள். அவ்வாறு பிற்போடப்பட்ட கட்டால் காலையில் இருந்து மாலை 4 மணி வரை இடம்பெறும் எனவும் அதற்கு அனைத்து மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இதற்கான காரணம், தாங்கள் கட்டால் மேற்கொள்வதற்குரிய காரணம் என்ன, அதற்கான வலுவான காரணம் என்ன, ஏன் தமிழரசு கட்சி அதனை முன்னின்று செயற்படுத்துகின்றது என்பது தொடர்பாக CVK சிவஞானமும் ஒரு ஊடக சந்திப்பினூடாக சில தெளிவுபடுத்தல்களை மேற்கொண்டுள்ளார்.
வணக்கம். இன்றைய இந்த ஊடக சந்திப்பை நான் அழைத்ததற்கு மிக முக்கியமான காரணம், தமிழரசு கட்சி நாங்கள் முல்லைத்தீவு மரணம், அந்த கொலை சம்பந்தமான அல்லது 5 பேரை இராணுவம் அழைத்து தாக்கியது, அதில் ஒருவர் மரணம் அடைந்தது போன்ற அந்த விடயங்களை ஒட்டி நாங்கள் அதுதான் ஒரு முக்கியம் என்று இல்லாவிட்டாலும் கூட அது ஒரு மக்கள் மத்தியிலே இராணுவம் அவர்களுடைய முகாம் அல்லது சிறிதோ பெரிதோ அமைந்திருக்கிறதன் காரணங்களாலே இவ்வாறான பல தாக்குதல்கள், இராணுவ அட்டூழியங்கள் நடைபெறுகின்ற காரணத்தினால் இது ஒரு சம்பவமாக கருதி, இது ஒரு ஆங்கிலத்தில் பாயிண்டர் என்று சொல்வார்கள், சுட்டியாக கருதி இதை அடிப்படையாக கொண்டு இந்த ஊர்களில் வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே ஆக குறைந்து இராணுவம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கோட்பாட்டின் நோக்கமாக நாங்கள் ஒரு ஹர்த்தாலை ஏற்பாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே என்னை பொறுத்தவரையில் ஹர்த்தால் சிலர்களுக்கு அசௌகரியமாக இருக்கும். நாளாந்த உழைப்பாளர்கள், பழுதடைகின்ற பொருள் விற்பனர்கள் போன்றவர்களுக்கு பல அசௌகரியங்கள், போக்குவரத்து தொழில் பாதிக்கும் என்பது தெரியும். ஆனால் இந்த நீண்ட காலத்துக்கு பிறகு தமிழரசு கட்சி இந்த ஒரு கடையடைப்பு அல்லது பணிப்புறக்கணிப்பு என்று சொல்லக்கூடிய கருத்தாலே அழைப்பு விடுத்த வேண்டிய நிர்பந்தம் இது வடக்கு கிழக்கு முழுவதுமாக ஒரு ஒரு எங்களுடைய ஒற்றுமையான ஒரு கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படை. இப்போ இந்த இராணுவம் எல்லா இடமும் இருக்கிற பொழுது இந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலே இது சர்வசாதாரணமாக இராணுவம் எல்லா இடமும் செய்கிற ஒரு வேலை. அங்கே இருக்கிற மக்களோடு ஏதோ ஒரு வகையிலே அந்யோன்யப்படுத்தி அவர்களை சில இடங்களிலே அவர்களை இந்த மது போதை அல்லது போதை வஸ்துகளுக்குள்ளே ஆட்படுத்தி தங்களுடைய தகவல் முகவர்களாக சிலரை வைத்து கொள்வதும் அவர்களை இராணுவ முகாம்களுக்கு அழைத்து செய்வதும் ஒரு பாரிய ஊடுருவலாக இந்த இராணுவம் செய்து வந்திருக்கிறது. அது எங்களுடைய சமூகத்துக்கான ஒரு பெரிய பாதிப்பாகவும் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த வகையில் இந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக அல்லது சம்பவமாக பார்த்து இந்த இராணுவம் வடக்கு கிழக்கிலே மக்கள் மத்தியிலே இருக்கிற இதில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கூட இராணுவம் அந்த பெரிய முகாம்களுக்கு சென்று திரும்ப வேண்டும் என்று ஒரு நிபந்தனை இருந்தது. ஆனால் அது இதுவரையிலே அது நிகழவில்லை. அதை அதிலும் பார்க்க மேலே மோசமான ஒரு விஸ்தரிப்புகள் நடக்கின்ற காரணத்தினால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவது மட்டுமல்ல, இதில் மிகப்பெரிய நோக்கம் எதிர்ப்பிலும் பார்க்க இந்த இராணுவம் மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலே இருந்து விலக வேண்டும் அல்லது வாபஸ் புறப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துறது தான் இந்த ஹர்த்தாலினுடைய அடிப்படை நோக்கம். அதே நேரம் இராணுவம் பல இடங்களிலே மேற்கொள்கின்ற இவ்வாறான தாக்குதல்கள், அடாவாடித்தனங்களை வெளிக்கொண்டது ஒரு உதாரணமாக காட்டுவதும் இந்த ஹர்த்தாலுடைய நோக்கம். ஆகபடியால் இது மக்களாலே ஆதரவு தர வேண்டிய ஒன்று. நாங்கள் ஏற்கனவே 15ஆம் தேதி முடிவு செய்திருந்தாலும் சில காரணங்களுக்காக அதை நாங்கள் இப்பொழுது 18ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு இந்த ஹர்த்தாலை தீர்மானித்திருக்கிறோம். அநேகமாக இந்த பகல் வேலை என்ற வகையில் பல பிரச்சனை இருக்காது. அநேகமாக ஒரு 4 மணியோடு இந்த ஹர்த்தால் நிறைவு பெறும். அவை நாங்கள் கோரக்கூடியது இன்னொரு ஹர்த்தாலை நாங்கள் இப்போதே அழைக்க மாட்டோம். ஆனால் இந்த ஹர்த்தால் ஒரு வெற்றிகரமானதாக மக்கள் ஆதரவான எல்லோருமே சேர்ந்து ஆதரவளித்து இந்த அரசாங்கத்துக்கு செல்லுகிற செய்தி, இராணுவ பிரசன்னத்தை கூடுமானவரை அகற்றி மக்கள் குடியிருப்புகள் இருக்கிறது எல்லாத்தையும் அகற்றி வேணுமென்றால் பிரதான முகாம்களுக்கு அவர்களை வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலிலே அந்த செயல்களை வலியுறுத்துகின்ற முத்தையன்கட்டு சம்பவத்தை ஒரு சம்பவமாக மட்டும் சுட்டிக்காட்டி எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்காகவே இந்த ஹர்த்தால் அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் கோருவது இந்த பேட்டியின் நோக்கம் மக்களுடைய ஆதரவு வேண்டும். இது ஏதாவது அரசியல் நோக்கத்துக்கு அடிப்படை காரணங்கள் அதில் மேலாக எங்களுடைய குரல், எங்களுடைய கோரிக்கை நியாயமானது என்ற இதை வலியுறுத்துவதற்கு மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று அந்த ஆதரவை நோக்கி வேண்டித்தான் இந்த ஊடக சந்திப்பை நான் அழைத்திருக்கிறேன். மற்றபடி வேறு ஒரு அரசியல், பெரிய அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் தமிழரசு கட்சிக்கு இதில் இல்லை.
இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்த அந்த ஹர்த்தாலுக்கு வந்து மலையகத்தில் இருக்கிற ரெண்டு பிரதான கட்சிகளுமே ஆதரவு அளித்திருக்கிற நிலையில வந்து வடக்கு கிழக்கு தலைமையாக கொண்ட ஏனைய தமிழ் கட்சிகள் வந்து இது சம்பந்தமாக மௌனமான ஒரு போக்கைத்தான் கடைப்பிடிக்கணும். இதை பற்றி.
அது ஒரு வெளிப்படையாக பல கட்சிகள் இப்போ இன்றைக்கு இதையும் சொல்ல வேணும், பல நிறுவனங்கள் ஆதரவாக தெரிவித்திருக்கின்றன எங்களுக்கு. சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்படும். ஆனால் நீங்கள் கேட்கிற கேள்வி மற்ற கட்சிகள் அவர்கள் மௌனம் காப்பதன் மூலமே சில நேரம் அது ஆதரவு என்று தான் நாங்கள் எடுக்கலாம். ஏனென்றால் அவர்களை எதிர்த்து ஒரு அறிக்கையில் விடையில்லை. ஹர்த்தாலுக்கு எதிர்ப்பான எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எந்த கட்சியும் வடகிழக்கில் தமிழ் கட்சிகள் இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை. அதனுடைய அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். அது தேவையும் கூட. ஏனென்றால் அப்படியான நிகழ்வில் நாங்களும் அவர்களுடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவாகத்தான் இருக்கிறோம். இப்போ தையிட்டி போராட்டத்திற்கு நாங்கள் எப்பொழுதுமே ஆதரவானவர்கள். பங்கேற்கவில்லை என்றது அது அவர்களே நடத்துவதற்காக அதனுடைய முயற்சி நடக்கட்டும், அதில் நாங்கள் இடையூறு செய்யாமலோ அல்லது விட்டாலும் அந்த போராட்டத்துக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு. அதே போல் அவர்களும் எங்களுக்கு ஆதரவு வருவார்கள். அதாவது ஒரு சொல்வார் தானே, சைலன்ஸ்ன்றது அது சம்மதத்துக்கு அறிகுறி தானே. அதனுடையால் அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். எதிர்ப்பு தெரிவிக்காத வரையிலே அது ஆதரவு.
மலையக தலைவர்களின் ஆதரவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது மிக தமிழர்கள் என்ற வகையிலே நாங்கள் ஒன்றுபடுகிறோம் என்பதை இரண்டு அங்கேயும் ரெண்டு பிரிவாக இருக்கக்கூடிய ரெண்டு மலையக தமிழர்களும் தனித்தனியாக இதற்கு ஆதரவு தெரிவித்தமை ஒரு தமிழர்களுடைய நிலைப்பாட்டை ஒரு இந்த இலங்கைக்கு, குறிப்பாக இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய செய்தி. அது வரவேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தியாக நான் பார்க்கிறேன்.
கிழக்கு மாகாணத்திலேயும் கர்த்தால் இடம்பெற அறிவிக்கப்பட்ட நிலையில முஸ்லீம் தரப்புகள்டையும் ஆதரவு கோரப்பட்டிருக்கு.
முஸ்லீம்கள் ஆதரவு ஏற்கனவே எங்களுக்கு தனித்தனித்து அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவருடைய ஆதரவு உண்டு.
நம்ம ஐக்கிய நாடுகள் ஜெனீவா அமர்வுக்கு தமிழரசு கட்சியின் தலைவர் என்ற ரீதியில் நீங்களும் செயலாளரும் பங்கேற்க உள்ளதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அதில் உண்மை இருக்கா?
இல்லை, நான் போகிறதா இல்லை. எனக்கு இதில் இந்த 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 என்ன சொல்கிறது, இந்த இதில் நடைமுறையில் அவர் போய் வரலாம், பேசலாம். ஒருவேளை செயலாளர் போகிறத பற்றி இன்னும் தீர்மானிக்கலை. நாங்கள் போகிறத பற்றி இன்னும் தீர்மானிக்கலை. கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு, கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கு. தேவைப்பட்டால் இன்னொரு கடிதம் கூட நாங்கள் எழுதலாம். ஆனால் அங்கே போய் இந்த பக்கவாட்டில் இருந்து கதைச்சு போட்டு வந்து இங்கே நாங்கள் ஜெனீவாயில் கதைச்சேன்னு சொல்கிறதுக்கு நான் போக தயாரில்லை. அப்படி இல்லை.
அதுதான் முக்கியமான விஷயம். என்றால் எங்களுக்கான ஒதுக்கீடு இருக்குமோ இல்லையோன்றது தெரியாது. அது மிக டைட்டான ப்ரோக்ராம். சும்மா நான் போகிறேன்னு சொல்லி பெருமையை காட்டலாம் பெருமையில் நானே நான் போக மாட்டேன். ஏன்னா அதுக்காக விடயமெல்லாம் செய்வோம். அங்கே போய்த்தான் சைட்டில் நின்று சைட் ஷோ காட்டுறன்றதில் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அது ஆனால் மிக மிச்சம் எல்லாம் நாங்கள் செய்கிறோம், செய்ய போகிறோம், செய்து கொண்டே இருக்கிறோம்.